Welcome poojiga electronics. இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, நம்ம கடைக்கு வந்து ஒரு டிவி சர்வீஸ் வந்தது. அதாவது டிஸ்பிளே சேஞ்ச் பண்ண சொல்லி சர்வீஸ் வந்தது. இந்த டிவியை ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது சாம்சங் டிவியில் எம்ஐ பேனல் போட்டிருக்காங்க, அதாவது ஸ்காட் பேனல் போட்டிருக்காங்க. இப்போ அந்த ஸ்காட் பேனலில் அடிக்கடி ப்ராப்ளம் வர்றதுனால நான் வந்து எல்ஜி பேனல் போட்டு இந்த டிவி ரெடி பண்ணி கொடுக்க போகிறேன். அதே போல் பார்த்தீங்கன்னா அப்படியே இந்த சாம்சங் மினி காப்பிலேருந்து நம்ம எல்ஜி மாற்றும் போது ரொம்ப கஷ்டம்தான். அது வந்து ஒரு கன்வெர்ட்டர் போட்டு தான் செட் பண்ணி கொடுக்க போகிறேன். இந்த டிவியில் நான் எப்படி ஒரு கன்வர்ஷன் போர்டு போட்டு ரெடி பண்ணி கொடுத்துருந்தா இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வர டிவிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு பட்ஜெட்டுக்காக டிஸ்பிளே வந்து சேஞ்ச் பண்ணிடுறாங்க. அதாவது இந்த எம்ஐ பேனலை போட்டு ரெடி பண்ணி கொடுத்துட்றாங்க. இந்த ரியல்மி டிவி, அதுக்கப்புறம் இந்த சாம்சங் டிவி, இது மாதிரி வந்து எம்ஐ டிவிலாம் பார்த்தீங்கன்னா இது மாதிரி மினி கேப்பு போட்டு ஒரே ஒரு ஒரு சிங்கிள் காப்பு டிஸ்பிளே தான் போட்டு ரெடி பண்ணி கொடுத்துட்றாங்க. இது நம்ம வந்து புதுசாக டிஸ்பிளே மாற்றும் போது நம்மளுக்கு ரிப்பீட் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. புதுசாக பேனல் மாற்றினாலும் ஒரு வாரத்தை பத்து நாளில் கருப்பு கலரில் ரவுண்ட் ரவுண்டாக வரும். அதுக்கப்புறம் பத்து நாள் கழிச்சு படம் நோ டிஸ்பிளே கம்ப்ளைண்ட் போயிடும். கஸ்டமர் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு மாற்றி கொடுத்தது உடனே வந்து ஒரு ஒரு வாரத்தில் பத்து நாளில் ரிப்பீட் வந்துடுது. அதனால் இதுக்கு வந்து நான் சாம்சங் பேனல் போடலை, எல்ஜி பேனல் தான் போட்டு கொடுக்க போகிறேன். இப்போ இந்த டிவியில் ஆல்ரெடி எல்ஜி பேனல் போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். அதாவது M I to L G L V D S cable போட்ட உடனே ரெடி ஆகிடும். ஆனால் இது சாம்சங் டிவியில் பார்த்தீங்கன்னா சப்ளை மட்டும் மாறும். அதாவது எம்ஐயில் லெஃப்ட் சைடில் சப்ளை வரும், இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் சப்ளை வரும். அதனால் ஒரு எல் எல்விடிஎஸ் கேபிள் மார்க்கெட்டில் கிடைச்சா இப்படியே போட்டு சரி பண்ணிக்கலாம். அதனால் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா கிடைக்கல. இப்போ அதுக்கு வந்து நம்ம கன்வெர்ட்டர் மட்டும் எல்விடிஎஸ் கன்வெர்ட்டர் மட்டும் தான் போட்டு ரெடி பண்ணி கொடுக்க போகிறேன். இப்போ பாருங்கள், எல்விடிஎஸ் கேபிள்லையும் எல்விடிஎஸ் கன்வெர்ட்டர்லையும் சப்ளை எப்படி எப்படி வருதுன்னு கரெக்டாக பாருங்கள். இது வந்து எல்விடிஎஸ் கேபிள், அதாவது எம்ஐ டு சாம்சங். அடுத்தது பார்த்தீங்கன்னா எம்ஐ டு எல்ஜி. இது வந்து பார்த்தீங்கன்னா எம்ஐ டு எல்ஜி. இது வந்து பார்த்தீங்கன்னா எம்ஐ டிவிக்கு சூட்டபிள் ஆகும். அதே போல் பார்த்தா அது வந்து சா எம்ஐ டு சாம்சங் சூட்டபிள் ஆகும். இப்போ வந்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா சாம்சங்கிறதுனால நான் வந்து கன்வெர்ட்டர் ஆல்ரெடி கிட்டத்தட்ட மூணு, அதான் ரெண்டு டீக்கன் வச்சுருக்கிறேன், ரெண்டு கன்வெர்ட்டர் வச்சுருக்கிறேன். எதுவுமே செட் ஆகலை. நான் இந்த டிவிக்கு கன்வெர்ஷன் போர்டு போட்டு ரெடி பண்ணி கொடுத்துருக்குறேன். அதாவது கன்வெர்ஷன் போர்டு இப்படி தான் பார்த்து வாங்கணும். அதாவது சீரியல் நம்பர் இருக்கும், எஸ்சிஎஸ்ன்னு இருக்கும். அதாவது இதை பார்த்தீங்கன்னா எஸ்சின்னு இருக்குது, அப்புறம் எஸ்எல்எஸ்ன்னு அப்படி இருக்கும். அதாவது என்ன அர்த்தம் பார்த்தீங்கன்னா Samsung to L G, M I to Samsung, அது மாதிரி ஒன்று ஒன்றுக்கும் பேர் எழுதியிருக்கும். இதான் வந்து lvds conversion போர்டு. இது இது டீகான் போர்டு கிடையாது, lvds conversion போர்டு மட்டும்தான். இப்போ பாருங்கள், ஒரு செட்டப் பண்ணியிருக்கிறேன். இப்போ பாருங்கள், ஒரு செட்டப் பண்ணி வச்சுருக்கிறேன். அதாவது ஃபஸ்ட்டு வந்து கன்வெர்ஷன் போர்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு எல்விடிஎஸ் கேபிள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்ஜினுடைய டீக்கன் போர்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எஃப்எஃப்சி கேபிள், அதாவது டிஸ்பிளேக்கு வரும் அந்த எஃப்எஃப்சி கேபிள். ரைட் சைடில் பாருங்கள், அது வந்து ஒரு எல்விடிஎஸ் கேபிள். இதே வேறு டிவி தான் ஸ்ட்ரைட்டாக போட்டுக்கலாம். இப்போ ரைட் சைடில் வச்சுருக்கிற கன்வெர்ஷன் போர்டும் லெஃப்ட் சைடில் வச்சுருக்கிற கன்வெர்ஷன் போர்டும் பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா சப்ளை மட்டும் தான் மாறும். அதாவது ரைட்டில் ஒரு அம்புக்குறி போட்டிருந்தா ரைட்டில் சப்ளை வரணும்னு அர்த்தம். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் ரெண்டு அம்புக்குறி போட்டிருக்குன்னா ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட்னு அர்த்தம். அதாவது இது வந்து ஒரு கன்வெர்ஷன் போர்டே கிடையாது, வெறும் எல்விடிஎஸ் கேபிள் மாதிரி தான். அதாவது ஸ்டை ஸ்ட்ரைட்டு அந்த ஒயருக்கும் இந்த ஒயருக்கும் ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட்டு தான். அதாவது இந்த நம்ம வந்து எல்விடிஎஸ் கேபிளில் சொருகிற அந்த இன்டர்ஃபேஸ் மட்டும் தான் மாறும், மீதி எதுவும் மாறாது. அதனால தான் இந்த டிவி வந்து இந்த செட்டப் மாதிரி பண்ணி வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் இது மாதிரி கன்வெர்ஷன் போர்டு போடும்போது சப்ளை மட்டும் தான் கரெக்டாக இருக்கும், டேட்டா வந்து மாறும். இப்போ எப்படின்னா டேட்டா மாறும்போது நம்ம பிக்சரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மேப்பிங் ப்ராப்ளம் இருக்கும், மிரரிங் ப்ராப்ளம் இருக்கும். அதுக்காக நம்ம என்ன பண்ணணும்னா எல்ஜி பேனலில் போட்டால் மட்டும்தான் மேப்பிங் மாற்ற முடியும், அதாவது மிரரிங் மாற்ற முடியும். அதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா டீகேன் மட்டும்தான். இப்போ இந்த டீகேனில் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு ரெஜிஸ்டர் சால்விங் பண்ணி மேப்பிங் வந்து சரி பண்ணி வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் மிரர் சாஃப்ட்வேர் தனியாக போட்டு வச்சுருக்கிறேன். இந்த இது வந்து டீகேன் பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ் இது, அதாவது இந்த டிவிலேருந்து ஃப்ரெஷ் இருக்கிறதுனால சர்வீஸ் மேன்லேயே மாற்றிக்கலாம். அதாவது சாம்சங் டிவி பொறுத்தளவுக்கு சர்வீஸ் மேனில் மாற்றிக்கலாம். இருந்தாலும் நீங்கள் ஒரு வீடியோ பார்க்குறேன்னா உங்களுக்கு புரியுறதுக்காக புரிதலுக்காக ஃபஸ்ட்டு நான் ரெண்டு டீகேன் வச்சு செட் பண்ணி கொடுத்துருக்க போகிறேன். அதாவது ஒன்று வந்து சாஃப்ட்வேர் போட்ட டீகேனு, ஒன்று சாஃப்ட்வேர் போடாத டீகேனு. ஃபஸ்ட்டு நான் சாஃப்ட்வேர் போடாத டீகேனை போட்டு செக் பண்ண போகிறேன். படம் வந்து தலைகீழ தெரியும், அதாவது மேப்பிங் ப்ராப்ளமும் தெரியும். இப்போ நான் செட் பண்ணிட்டேன். செட் பண்ணிட்டு இப்போ நான் டிவி ஆன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். படம் பார்த்தீங்கன்னா மேப்பிங் வரல, ஆனால் வந்து படம் தலைகீழ மட்டும் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. இங்கே பாருங்கள், படம் வந்து தலைகீழ தெரியுது. இப்போ பார்த்தீங்கன்னா இதே வந்து நீங்கள் ஒரு ரியல்மி டிவிலேயோ இல்லை எம்ஐ டிவிலேயோ நீங்கள் வந்து மாற்றும் போது அப்போ வந்து சர்வீஸ் மேனில் போய்ட்டு சரி பண்ண முடியாது. அதனால தான் நம்ம வந்து எல்ஜி பேனல் போடும்போது நம்ம சாஃப்ட்வேர் ஆல்ரெடி போட்டு வச்சுருக்கணும். இப்போ இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் வந்து உங்களுக்கு டீகானில் வந்து சாஃப்ட்வேர் போட முடியல, போட தெரியலன்னா சாம்சங் டிவி பொறுத்தளவுக்கு சர்வீஸ் மேனிலே வந்து நம்ம ஓப்பன் பண்ணி சரி பண்ணிக்கலாம். இப்போ சர்வீஸ் மேனில் எப்படி ஓப்பன் பண்ணுறதுன்னு ஆல்ரெடி உங்களுக்கு வீடியோ போட்டிருப்பேன். தெரியாதவங்க அந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுங்க. அதுக்கப்புறம் இப்போ அந்த டீக்கானை போட்ட உடனே டிவி பார்த்திங்கன்னா சாஃப்ட்வேர் போட்ட டீக்கானை போட்ட உடனே டிவி வந்து நேராக போ போக ஆரம்பிச்சிருச்சு. அவ்வளோதான். இப்போ டபுள் டேப் போட்டு ஒட்டி டிவி போட்டு ஃபிட் பண்ணி கொடுத்துட்டேன். இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா சர்வீஸ் மேன் ஓப்பன் பண்ணுறது ஆல்ரெடி உங்களுக்கு தெரியுன்றதுக்காக இந்த நான் வீடியோ போடல. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பிட்டு வீடியோ ஒன்று போட போகிறேன். அது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா டெய்லியும் பார்த்தீங்கன்னா நான் டவுட் கேட்டிருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஒரு தடவை, இருபது நிமிஷத்துக்கு ஒரு தடவை ஃபோன் பண்ணி டவுட் கேட்டே இருக்காங்க. டவுட்டு வந்து கேட்குறதுக்கு ஒரு டெக்னீஷியனாக தனியாக வீடியோ போட்டு ஆல்ரெடி நான் வந்து குரூப்பில் ஜாயின் பண்ண சொல்லியிருக்கிறேன். அவங்க யாரும் ஜாயின் பண்ணுறது கிடையாது. சேனலில் இருக்கிற நம்பர் வச்சு அடிக்கடிக்கு ஃபோன் பண்ணி நம்மளை டிஸ்டர்ப் பண்ணுறாங்க. இது வந்து நான் சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. வீடியோ பாருன்னா வீடியோ பார்க்க மாட்டேன், ஸ்ட்ரைட்டாக ஃபோன் மட்டும் தான் பண்ணுறாங்க. ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த டிவியில் நான் காமிக்கிற டிவியில் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு டிஸ்பிளே ப்ராப்ளம். நான் வந்து இந்த டிவிலேருந்து டிஸ்பிளே மாற்றிட்டேன். இருந்தாலும் இந்த ப்ராப்ளத்தை எப்படி சரி பண்ணுறது தான் ஒரு டெக்னிக்கலாக வீடியோ வந்து நம்ம குரூப், அதாவது மெம்பர்ஷிப் மட்டும்தான் இந்த வீடியோ பார்க்க முடியும். அதுக்காக இந்த டிவி வந்து எப்படி நான் ரெடி பண்ணி இந்த ஃபால்ட்டு சரி பண்ணி கொடுத்துருன்னு ஆல்ரெடி வீடியோ போட்டிருப்பேன். இது வந்து டெக்னீஷியன் குரூப்பில் ஜாயின் பண்ணால் மட்டும் தான் இது மாதிரி வீடியோ பார்க்க முடியும். அதாவது ஒரு சிகே லைன் கட் பண்ணுற வீடியோவோ ஒரு டெக்னிக்கலான இருக்கிற வீடியோவோ எல்லாமே பார்த்தீங்கன்னா டெக்னீஷியன் குரூப்பில் மட்டும்தான் அது வந்து சேவ் ஆகும். அவங்க மட்டும் தான் பார்ப்பாங்க. இப்போ எனக்கு வந்து டெக்னீஷியன் நீங்கள் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஜாயின் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு தனியாக வீடியோ இருக்கும். பொதுமக்கள் யார் டெக்னீஷியன் யாரும் தெரிய மாட்டேது, அடிக்கடி ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி டவுட் கேட்டே இருக்காங்க. சரி, இந்த டிஸ்பிளேவில் என்ன ப்ராப்ளம் பார்த்தீங்கன்னா சைட் காப் இருக்கும். இந்த போய் பேனலில் பெரிய டிஸ்பிளே போட்டிருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா போய் பேனலில் சைட் காப் இருக்கும். இந்த பேனல் வந்து எல்ஜிக்கு போடுவாங்க, சாம்சங் போடுவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஃபால்ட் என்ன வரும் பார்த்தீங்கன்னா ஒன் சைட் பிக்சர் வரும். அப்படி இல்லைன்னா பாதி அரிஜினலாக பாதி படம் தெரியும். இதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா நம்ம சைடு காப்பு வந்து விஜிஎல் வோல்ட்டு வரலன்னு அர்த்தம். நம்ம என்ன பண்ணுறோன்னா மெயின் ஸ்கேலாவிலேருந்து மைனஸ் வோல்ட்டு, அதாவது மைனஸ் செவன் வோல்ட் வந்து விஜிஎல் வோல்ட்டு, இந்த விஜிஎல் வோல்ட்டு ட்ரேஸ் பண்ணி சைடு காப்பில் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு விஜிஎல் இருக்கும், அதில் வந்து ஒரு ஒயர் போட்டு சால்டிங் பண்ணிட்டேன். இப்போ இந்த ஃபால்ட்டு சரியாயிடுச்சு. இதுதான் விஷயம். இது போல் டெக்னிக்கான விஷயம் பார்த்திங்கன்னா நம்ம பொதுவில் போட முடியாது. அதனால் நாங்கள் நம்ம குரூப்பில் மட்டும்தான் ஆட்டோமேட்டிக்காக போய் சேவ் சேவ் ஆகும். இப்போது இந்த டிவியில் பார்த்தீங்கன்னா நான் வந்து டீகானுக்கும் பேக் சைடில் தான் வந்து ட்ரேஸ் பண்ணி சப்ளை செக் பண்ணி சால்ட்ரிங் பண்ணி இந்த ஒயரை போட்டு அழகாக டேப்பு சைடில், ஏன்னா டிவி கழட்டும் போது டிவி நம்ம ஃபிட் பண்ணும்போது இந்த ஒயர் கட் ஆகிடும். அதனால் நம்ம சைடு காப்பில் வந்து சால்ட்ரிங் பண்ணிவிட்டு ஒரு பேஸ்ட்டு போட்டு ஒட்டிட்டு அந்த கிளாஸ் ஓரமாகவே நான் அந்த ஒயரை அடிச்சுட்டு வந்து அதுக்கப்புறம் இந்த ஸ்கேலர் இந்த கா ஸ்கேலர் காப்பில் வந்து அந்த ஒயரை ஏற்றி அழகாக வந்து ஒரிஜினலாக இருக்க மாதிரி சால்ட்ரிங் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் டேப்பு போட்டு ஒட்டி ப்ராப்பராக இந்த டிவியை கொடுக்கல. நான் வந்து ஒரு அதாவது ஒரு அர்ஜென்ட்டுக்கு எதனா ஒரு டிஸ்பிளே கேட்டாங்கன்னா அதில் போட்டு கொடுக்கறதுக்காக வச்சுருக்கிறேன். இது ஒரு வீடியோக்காகவும் இந்த ஃபால்ட் வந்து நான் உங்களுக்கு காமிச்சிருக்கிறேன். இது போல் வீடியோ பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் குரூப் மெம்பர்ஷிப்பில் மட்டும்தான் இந்த இது மாதிரி வீடியோ வரும். அதனால் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, அதுக்கப்புறம் குரூப்பில் ஜாயின் பண்ணிங்க. மேலும் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா டீகான் எது, அதாவது இந்த எல்விடிஎஸ் கன் கன்வெர்ட்ரு எது, கன்வர்ஷன் எதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் குழப்பமாக இருக்கும். பிகினர்னால் வந்து கண்டிப்பாக குழம்புறாங்க. ஆக மொத்தம் வீடியோ பார்க்க மாட்டாங்க, இடையில டைரெக்டாக ஃபோன் பண்ணிடுறாங்க. அதனால் இதை பற்றி டீகானை பற்றியோ இல்லை நம்ம lvds convention பற்றியோ ஒரு வீடியோ வேணும்னா, இல்லை எந்தெந்த டிவி கன்வர்ஷன் போர்டு வேணும்னு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தாக்கா கமெண்டில் சொல்லுங்கள். அதை பற்றி ஒரு வீடியோ போட்டுடலாம். அவ்வளோதான் வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி. poojiga electronics.